வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவோட பகுதி சிறுமலை. இந்த சிறுமலை வந்து எங்கே இருக்குது, இந்த சிறுமலையுடைய வரலாறு என்ன, சிறுமலையில் வந்து என்னென்ன சுற்றுலா தலங்கள் இருக்குது, விளைபயிர்கள் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சிறுமலை மலைத்தொடர் வரலாறு சிறப்பம்சங்களும் பார்க்க போகிறோம். இது திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள சிறுமலை மலைத்தொடருங்கிறது மிக அழகும் மூலிகை செல்வமும் ஆன்மீக முக்கியத்துவமும் கொண்ட பிரசித்தி பெற்ற ஒரு மலைப்பகுதியாக இருக்குது. இது திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தின் முத்து என்று அழைக்கப்படும் அளவுக்கு இது ஒரு குளிர்ந்த காற்று, பசுமையான காடுகள் மற்றும் இயற்கை காட்சிகளால் நிறைஞ்சிருக்கு இந்த பகுதி. வரலாற்று பின்னணின்னு பார்த்தீங்கன்னா, சிறுமலை என்பது பழமையான புனித மலைப்பகுதியில் ஒன்றா இருக்குது. இதன் பெயர் சிறுமலை எனப்படுவதற்கு காரணம் இங்கு குன்றுகள் நிறைய அமைஞ்சிருக்கிறனால, சின்ன சின்ன குன்றுகளாக அமைஞ்சிருக்கனால ஒரு மலை தொடராகவே இருக்குது. அதனால சிறுமலைன்னு சொல்கிறான். இந்த பழைய காலத்துல இது பாண்டிய அரசின் ஆட்சிக்குட்பட்ட ஒரு பகுதியாக இருந்திருக்குது. அந்த காலத்துல சிறுமலை மலைப்பகுதி மூலிகை மருந்துகளுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு பகுதியாக இருந்திருக்குது. புராணங்கள்ல சிறுமலையில பல சித்தர்கள் தியானம் செஞ்சதாகவும் மருந்து அறிவை இங்கிருந்து பரப்புனதாகவும் சொல்றாங்க. அதே போல சில முருக பக்தர்கள், முருகர் பக்தரான அகத்தியர் சித்தர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அவர் இங்கு தங்கியிருந்ததாகவும் மக்கள் நம்புறாங்க. இதனால் இந்த சிறுமலைக்கு ஆன்மீக பெருமை வாய்ந்த இடமாகவும் விளங்குது. இயற்கை சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா, சிறுமலை கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1600 மீட்டர் உயரத்துல இருக்கு. இது திண்டுக்கல் நகரத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இங்கு ஆண்டு முழுவதும் குளிர்ந்த பனிமூட்டமான காலநிலை நிலவுது. மலைப்பகுதி முழுவதுமே அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டிருக்குது. பலவிதமான பறவைகள், விலங்குகள், மரங்கள், மூலிகைகள் நிறைய இங்க இருக்கு. இங்குள்ள மலை சிகரங்களிலிருந்து திண்டுக்கல் நகரம் குளிர்ந்த மலை பகுதியை வந்து மலை ஒரு குளிர்ந்த மலையை வந்து பெரும் பகுதியாக இருக்குது. குளங்கள் ஆகியவற்றை தெளிவாக வந்து அங்கே ஒரு தண்ணி, ஒரு பியூரான தண்ணி இந்த மாதிரிலாம் கிடைக்குது. ஆன்மீகம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம்னு பார்த்தீங்கன்னா, சிறுமலையின் உச்சியில் அமைந்துள்ள அகத்தியர் சித்தர் குகை மிகவும் பிரபலமானது. இந்த குகை அகத்திய முனிவர் தியானம் செய்த இடமாகவும் நம்பப்படுது. இதனால் இந்த சித்தருடைய வழிபாட்டுடைய முக்கியத்துவமா அந்த சிறுமலையும் ஒரு புண்ணியத்தலமா நம்பப்படுது. மேலும் இங்க இருக்கிற ஒரு முருகன் கோவில், மாரியம்மன் கோவில், அம்மன் கோவில்கள் போன்ற பல தெய்வ தலங்கள் இங்க இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிற ஆடிப்பெருவிழா, பொங்கல், தைப்பூசம் மிகுந்த பக்தியுடன் இங்க கொண்டாடுறாங்க. சிறுமலையின் புகழ்னு பார்த்தீங்கன்னா, சிறுமலை பகுதி வளமான ஆரஞ்சு, வாழை, மிளகு, காப்பி, எலுமிச்சை ஆகிய பயிர்கள் இங்கே வந்து நிறைய உற்பத்தி பண்றாங்க. இங்கு விளையும் சிறுமலை ஆரஞ்சு தனித்துவமான மணமும் சுவையும் கொண்டதா இருக்குது. சிறுமலை ஆரஞ்சுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அங்கே இருக்கு. மேலும் சிறுமலை வனப்பகுதியில் இருக்கிற சுற்றுலா பயணிகளுக்கு பிரதான ஈர்ப்பு மையமாகவும் இருக்கு. சிறுமலையை சுற்றி இருக்கிற வனப்பகுதிகள் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பிரதான ஈர்ப்பு மையமாகவும் இருக்கு. மலைக்குள் மலைக்குள்ள வந்து பக்கமா ஒரு பக்கமா பாயும் அருவிகள், பசுமையான வயல்கள், பனிமூட்டமான மலைச்சிகரங்கள் இவை அனைத்தும் பார்க்கறதுக்கு ஒரு அருமையான பகுதி. கடைசியா சிறுமலை மலைத்தொடர்ங்கிறது வந்து இயற்கை அற்புத வரம். மூலிகை மருந்துகளால் செழித்த இம்மலை ஆன்மீகம், சுற்றுலா, விவசாயம் எல்லாமே ஒருங்கிணைஞ்ச ஒரு அற்புதமான நிலமா இருக்குது. சிறுமலைக்கு சென்றவர் பனிமூட்டம் சூழ்ந்த இயற்கையின் அமைதியையும் சித்தர் சக்தியையும் உணரலாம் அப்படிங்கிறது நம்பப்படுது. நீங்களும் இந்த சித்தர் மலைக்கு அப்படின்னு சொல்ற இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சுமார் 1600 மீட்டர் உயரத்தில் இருக்கிற இந்த சிறுமலைக்கு போனீங்கன்னா தவறாம பாருங்க. இங்க வந்து புகழ்பெற்ற மூலிகைகள், ஆரஞ்சு, அகத்தியர் குகை, சிறப்பு குளிர்ந்த காலநிலை, சுற்றுலாத்தலம், ஆன்மீக மலை, இது எல்லாமே ஒருங்கு இணைஞ்சது தான் இந்த சிறுமலை அப்படிங்கிற வந்து மிகப்பெரிய ஒரு சித்தர்கள் வாழ்ந்த இந்த சிறுமலை. இந்த திண்டுக்கல் மாவட்டத்துல 25 கிலோமீட்டர் இருக்கிற இந்த மலைக்கு நீங்களும் முடிஞ்சா ஒரு டைம் விசிட் பண்ணுங்க. இதனுடைய சிறப்பம்சங்களை கண்டுகளிங்க, இதனுடைய அற்புதங்களை உணருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.